ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே சக்தி இன்னுமே பொன்னி மேலே கோவமாக தான் இருக்காங்கன்றத சக்தியோட ஃப்ரெண்டு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியோ இதுதான் சரியான நேரம், இப்போவே நம்ம சக்தியோட மனசை மாற்றி அந்த பொன்னியையும் சக்தியையும் நிரந்தரமாக பிரிச்சுட்டு அந்த இடத்துக்கு நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அடுத்த நாள் சக்திக்கு அழகாக ஷர்ட்லாம் வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அதை சக்தி கிட்ட கொடுத்து இது ரொம்பவே நல்லா இருக்கும்ல, நான் உனக்காகவே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையாக பேசுகிறாங்க. உடனே இதை கேட்ட சக்தி எதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கேட்காதுக்கு பிரீத்தியும் ரொம்பவே சென்டிமெண்ட்டாக நமக்கு மட்டும் ஒரு வேளை கல்யாணம் நடந்திருந்தா இதுதான் நம்மளோட தலைப்பொங்கலா இருந்திருக்கும், அப்போ நான் உனக்கு இந்த ஷர்ட்டை வாங்கி கொடுத்தேன்னா நீ கண்டிப்பா வேற மாதிரி என்கிட்ட பேசியிருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு முன்னாடி காதலிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சக்தியுமே கொஞ்சம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியும் சக்தி கிட்ட ரொம்பவே வில்லத்தனமா அந்த பொண்ணு மட்டும் நம்மளோட லைஃப்குள்ள வரலன்னா இந்நேரம் நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருப்போம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தி இப்படி சொல்றதை கேட்ட சக்தியோ என்ன நீ சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு பிரீத்தியும் ஆமா கல்யாணத்தப்போ அந்த பொண்ணு தான் ஆளுங்களை செட் பண்ணி எங்க அப்பாவோட மனசையே மாத்திட்டா, அது மட்டும் இல்லாம எங்க அப்பா கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு அப்புறமா அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுல இருந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதுக்கும் மேல பொண்ணிய பார்க்க அப்பாவிதான் இருக்கா, ஆனா அவ ரொம்பவே வில்லத்தனமான ஆளு, அவ நிறைய கோல்மால் பண்ணி உன்னை திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணிருக்கா சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தி இப்படி சொன்னதை கேட்ட சக்தியோ செம்ம கோவத்தோட பிரீத்தி கிட்ட போதும் நிறுத்தி பிரீத்தி, இதுக்கப்புறமா பொண்ணிய பத்தி ஏதாவது தப்பா பேசினா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன சொன்னா கல்யாணம் நின்னதுக்கு காரணம் பொன்னியா கிடையவே கிடையாது, யார் என்ன சொன்னாலும் கல்யாணம் நின்னதுக்கு காரணம் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, அதுதான். நல்ல வேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு வேளை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கூட என் மேல சந்தேகப்பட்டு என்னை விட்டுட்டு போனாலும் நீ போயிருப்ப. ஆனா என்னோட ஒய்ஃப் பொண்ணிய பாரு, நான் அவளை எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் அவ எனக்காக என் மேல எவ்வளவு அன்பா இருக்கா அக்கறையா இருக்கான்னு. எனக்கு பொன்னி மேல கோவம் இருக்குதா, ஆனா நான் அவளை ஒன்னும் வெறுக்கல, அவ எங்க அம்மாவை எதிர்த்து பேசினான்னு தான் நான் அவ மேல கோவமா இருக்கேன், ஆனா அதுல யாரு மேல தப்பு இருக்குன்னு நான் யோசிக்கல. ஆனா நான் உன்னை என்னென்னமோலோ நினைச்சேன், ஆனா நீ இந்த நேரத்தை பயன்படுத்தி பொண்ணியை என்னோட வாழ்க்கையிலேருந்து எடுத்துட்டு அந்த இடத்துக்கு நீ வரணும்னு சொல்லிட்டு கேவலமா யோசிச்சிருக்க, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஆச்சா புச்சான்னு கத்திட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த சமயம் பார்த்து ரூம்குள்ள வந்த ஜெயாவும் சக்தி கிட்ட எனக்கு அப்பவே தெரியும் இந்த பிரீத்தி இப்படிதான் ஏதாவது பண்ணுவான்னு, இவளோட மைண்டை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் அவளை வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட எனக்கு என்னதான் பொன்னி மருமகளா வந்தது பிடிக்கலனாலும் கடைசி வரைக்கும் இந்த வீட்டோட மருமகள்னாலும் அது பொன்னி தான், சக்தியோட பொண்டாட்டினாலும் அது பொன்னி தான், அதுக்கு நடுவுல யாராலும் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியும் கண் கலங்கிக்கிட்டே அங்கிருந்து வெளியே போக பாக்குறாங்க. ஆனா ஜெயாவும் இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டுக்கு வர்றதை பத்தி யோசிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், அதையும் மீறி நீ வந்த அப்புறம் உனக்கு இங்க எவ்வளவு அவமானம் நடக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை வான் பண்றாங்க. பிரீத்தியும் அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா போற வழியில பொன்னியையும் மீட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தி அழுகிறத பார்த்த பொன்னியும் எதுக்காக அழுகுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா கேட்க உடனே பிரீத்தியோ செம்ம கோபத்தோட நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான், இப்போ என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கியே, என்னையும் சக்தியையும் பிளான் போட்டு பிரிச்சுட்டு அந்த இடத்துக்கு நீ வந்துட்டல்ல, கல்யாணத்தப்போ நடந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காத, நீ தான் ஆள் செட் பண்ணி எங்களோட கல்யாணத்தை நிறுத்தினேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் சக்தியை உன்னையும் பிரிக்காம விட மாட்டேன், நான் தான் சக்திக்கு மனைவியா இந்த வீட்டுல வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. பிரீத்தி இப்படி பேசினதை கேட்ட பொன்னியும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரீத்தியோட மனசை யாரோ குழப்பிருக்காங்க. அவங்களோட குழப்பத்தை நம்ம எப்படியாவது போக்கியாகணும். அதனாலதான் அவங்க இவ்வளோ சோகமாவும் இருக்காங்க, அதுக்கும் மேல என் மேல இவ்வளோ கோவமாவும் இருக்காங்க. அவங்களுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பொன்னி எப்படிதான் பிரீத்திக்கு உண்மையை சொல்லி நிரூபிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம பிரீத்தியோ பொன்னி மேல இருக்க கோவத்தால அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.